Welcome to Cine Info. GOAT, greatest of all time Thalapathy movie பத்தின நிறைய அப்டேட்ஸ் கோட் ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில சொல்லியிருக்காங்க. என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம். கோட் மூவியோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சாம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்னா எந்த சீனை கட் பண்ணணும், சீன்ஸ் அரேஞ்ச் பண்றது, விஷுவல் எஃபெக்ட்ஸ், மியூசிக், சவுண்ட் எல்லாமே ஆட் பண்ணி மூவியை ஒரு ஷேப்க்கு கொண்டு வருவாங்க. அதுதான் post production works. Vijay and GOAT director Venkat Prabhu ரீசெண்டா யூஎஸ் போயிட்டு வந்திருக்காங்க. அது எதுக்குன்னா டிஏஜிங் ப்ராசஸ்க்காக. இந்த மூவி டைம் டிராவல் கான்செப்ட்னால விஜயோட யங் போர்ஷன்ஸ் எல்லாமே யங்கா காட்டுறதுக்கு டிஏஜிங் டெக்னிக் யூஸ் பண்றாங்க. அதுக்கு தான் லுக் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக யூஎஸ் போயிட்டு வந்திருக்காங்க. GOAT movie release date also சொல்லியிருக்காங்க. அது எப்போனா செப்டம்பர் ஃபைவ் தமிழ், தெலுங்கு, ஹிந்தில ரிலீஸ் ஆகுது. இன்னும் த்ரீ மந்த்ஸ்க்கு மேல ரிலீஸ் டேட்டுக்கு டைம் இருக்கிறனால வெங்கட் பிரபுக்கு நல்லா டைம் கிடைச்சிருக்கு மூவியை ஒரு நல்ல ஷேப்க்கு கொண்டு வரதுக்கு. இந்த மாதிரி latest cinema news, T V news, celebrities biographies எல்லாமே தெரிஞ்சுக்க சினி இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல.